இருக்கும், அதுக்கு பயன்படுத்துவாங்க. தோல்ல எண்ணெய்க்காக வேண்டி பூசிக்கிறாங்க. தோல்லாம் வர வரன்னு இருந்துச்சுன்னு சொன்னா அதை பூசின மின் மின்னு என்ன இருக்கு, அதுக்காக அந்த எண்ணெயை பயன்படுத்துவாங்க. அந்த கொழுப்பை எடுத்து விளக்கு எரிக்க கூட மக்கள் பயன்படுத்துறாங்க. தானா செத்து போனதை விற்க கூடாதுன்னா திங்கிறதுக்கு தானே விற்க கூடாது. நாங்க என்ன செய்யறோம், அதுல உள்ள கொழுப்பை மட்டும் எடுத்து, அவர் கேட்கிறாரு, செத்து போன ஒரு ஆட்டை எடுத்து அதை போட்டு உருக்கி அந்த கொழுப்பு மட்டும் தனியா எடுத்து அதை மட்டும் நாங்க விற்கலாம்ல, அவர் கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா ஹுவ ஹராமுன், அது ஹராமு. விற்க செத்ததை விற்க கூடாதுன்னா எதுக்கு விற்க கூடாது? விற்க கூடாதுன்னு எப்ப திங்க கூடாதுன்னு சொன்னா வேற எதுக்கு பயன்படுத்திக்க. ஒரு காரியத்தை திங்க கூடாது என்று மார்க்கம் சொன்னால் வேற வகைக்கு நீ மண்ணை கூட திங்க கூடாதுதான், விற்கலாம். இந்த பாயை திங்கலாமா? திங்க கூடாது, ஆனா விற்கலாம்ல. வேற பர்பஸ்க்கு திங்க கூடாதுன்னு மட்டும் சொன்னா வேற எதுக்காக யூஸ் பண்ணிக்க. விற்க கூடாதுன்னு சொன்னா எதுக்கு விற்க கூடாது? இந்த நாலு விற்க கூடாதுன்னு கட்டளை வருது. இந்த நாலு விஷயம் என்ன செய்யக்கூடாது? விற்க கூடாது. திங்க பன்றி வந்து திங்க கூடாது மட்டும் கட்டளை இல்ல. பன்றிக்கு என்ன கட்டளைனா திங்கவும் கூடாது விற்கவும் கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பர்பஸ் இருந்தாலும் சரி விற்க கூடாது. அப்ப விற்கிறது அந்த Hadhees ஆரம்பம் ஹர்ரம பை அல் ஹம்ரி, ஹம்ரு சுருபல் ஹம்ரின்னு வரல, ஹம்ரு குடிக்கிறது, ஹம்ர விற்கிறத ஹராமாக்கிட்டான்னு தான் என்ன செய்யுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப நான் விற்கிறத ஹராமாக்கும் போது அப்புறம் நீ நான் மையத்தை விற்கல, மையத்துடைய கொழுப்பு தான் விற்கிறேன்னா ரெண்டு ஒண்ணு தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காத்தல் அல்லாஹுல் யஹூத, யகூதிகள் எல்லாம் நாசமாக்கட்டும். அங்கேருந்து வருது பையன் காப்பி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது நீங்களா சொல்லல, நீங்களாவா சொல்றீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்களே, தர்க்க புண்ண சுனன மண்கான கபலக்கும், உங்களுக்கு முந்தி உள்ளவங்க இருக்கிறாங்களே அவங்க வழியில அப்படியே நீங்களும் போய்கிட்டே இருப்பீங்க. எப்படி போவீங்க? ஜானுக்கு ஜான், சிபுரம் சிபுரின், திராம்பி திரான், முளத்துக்கு முளம் அவன் மாதிரியே நடப்பீங்க. ஜானுக்கு ஜான் அவனை மாதிரி நீங்க நடப்பீங்க. முந்தி உள்ளவன் எப்படிலாம் நாசமா போனானோ அது மாதிரி போவீங்க. அவன் வந்து ஒரு உடும்பு பொந்துக்குள்ள நுழைஞ்சா நீங்க போய் தலை விட்டு நுழைப்பீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுக்கு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதெல்லாம் வந்து யகூதிகளுடைய சித்தாந்தம். எது? அந்த தந்திரங்களை கையாண்டு ஹராமை ஹலாலாக்குவது அல்லது ஹலால ஹராமாக்குறது. அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, காத்தல் அல்லாஹுல் யஹூத, யகூதிகளை வந்து அல்லாஹ் நாசமாக்கட்டும். ஏன்? இன்னல்லாஹ லம்மா ஹர்ரம சுஹுமஹா, கொழுப்புகளை அவர்களுக்கு அல்லாஹ் ஹராமாக்கிய பொழுது, கொழுப்பு இருக்குல்ல, கொழுப்பு நீங்க சாப்பிடக்கூடாது. யகூதிகளுடைய மார்க்கத்துல என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, ஆடு திங்கிறாங்கன்னு வைங்களேன், ஆட்டை அவங்க சாப்பிடலாம், ஆட்டுல உள்ள கொழுப்பை சாப்பிடக்கூடாது. குழம்பு வச்சாங்கன்னா அந்த கொழுப்பு மேல மிதக்கும்ல, அதை வலிச்சு கீழே ஊத்திடணும். கொழுப்பு மைனஸ் பண்ணிட்டு தான் என்ன செய்யணும், அவங்க சாப்பிடணும்னு வந்து அவங்களுக்கு சட்டம் முந்தின உம்மத்துகளுக்கு இருந்தது. அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, ஆடு மாடு அரைச்சு சாப்பிடுவாங்களா, சாப்பிட்டு இறைச்சியும் பண்ணி சாப்பிட்டு மேல உள்ள கொழுப்பு இருக்குல்ல, அதை என்ன செய்வாங்களா, தனியா எடுத்து வச்சு வேற உருக்கி வேற ஒரு பர்பஸுக்கு விற்பாங்க. ஹராம் நல்லா ஆக்கின பிறகு அது விற்க கூடாது தானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லம்மா ஹர்ரம சுஹுமஹா, அதனுடைய கொழுப்புகளை அல்லாஹ் வந்து யகூதிகளுக்கு ஹராம் ஆக்கின பொழுது ஜமலூஹு, அதை அவர்கள் உருக்கினார்கள். சும்மா பாவூஹு, அதை கொண்டே வித்தார்கள். அகலு சமணகு, அந்த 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 கிரையத்தை என்ன செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க. அந்த நோயாக உங்களுக்கு பிடிச்சிருக்குது. இதெல்லாம் தந்திரம். ஒண்ணு செய்யக்கூடாதுன்னு சொன்னா அதுல வேற ஏதாவது குறுக்கு வழி பண்ணி அதை எப்படியா ஹலால் ஆக்கிடுவோமா, வேற ஏதாவது ஒரு டெக்னிக்கை கையாண்டு அதை ஹலால்னு சொல்லிடுவோமான்னு பார்ப்பாங்களாம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி என்ன வரக்கூடாது என்று சொன்னது புகாரியில 2236வது Hadhees இல் இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஷைத்தான்கள் வந்து தூண்டக்கூடிய இந்த விஷயத்துல தப்பித்துக் கொள்ளணும் ஹராமுல இருந்து. அதை விட இந்த ஹராமுல தப்பிக்கிறதை விட எப்ப நம்ம தப்பிக்க முடியும்னு கேட்டா அதுக்கு ஒரு சரியான வழி இருக்கிறது. ஹராமுல தப்பிக்க இயலாதவர்களுக்கு அதுக்கு ஒரு அழகான வழி இருக்குது. என்ன வழி? ஹராமுக்கும் ஹலாலுக்கும் நடுவுல சிலது இருக்கும். ஹராம் என்று சொல்ல இயலாது, ஹலால்னு சொல்ல இயலாது. ஒரு வகையில பார்த்தா அது ஹராமா தான் இருக்கும் போல தெரியும், இன்னொரு வகையில பார்த்தா ஹலால் மாதிரி தெரியும். நீங்க எப்படி பழகணும்னு கேட்டா ஹராமா ஹலாலான்னு டவுட் வருதுல, அதை விட்டு விலகி பழகுனீங்கன்னா ஹராம கண்டிப்பா விட்டுருவீங்க. எப்படி ரசூலுல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தர்றாங்க, நீ ஹராமுல இருந்து விடுபட நினைத்தால் ஒரு விஷயத்துல சந்தேகம் வந்தாலும் விட்டு பழகும். சந்தேகம் வர்றதை விட்டுட்டா கன்ஃபார்ம் ஆனதை வந்து நம்ம செய்வோமா? சந்தேகம் வந்த பிறகு நம்ம தவிர்த்து கொள்றோம்னு சொன்னா கன்ஃபார்மா ஹராம்னா எப்படி நம்ம செய்வோம்? அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குறாங்க. அல் ஹலாலு பையினுன், ஹலால் தெளிவாக இருக்கிறது. இது ஹலால் தெல்ல தெளிவாக இருக்கிறது. Quran Hadhees ஆதாரத்துல இதெல்லாம் ஹலால். அது மாதிரி வல் ஹராமு பையினுன், இதெல்லாம் ஹராம் என்பது விளக்கப்பட்டது என்பதும் தெளிவாக இருக்கிறது, அனுமதிக்கப்பட்டது என்பதும் தெளிவாக இருக்கிறது, தடை செய்யப்பட்டது என்பதும் தெளிவாக இருக்கிறது. வ பைனஹுமா முஸ்தபிஹாத், அந்த ரெண்டுக்கு நடுவுல சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடியவைகளும் இருக்கின்றன. ஹலாலும் இருக்கிறது, ஹராமும் இருக்கிறது. அது சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய சில மேட்டர்களும் அதுல இருக்கின்றன. லா யஅலமுஹா கஸீரும் மினன் நாஸ், அதிகமான மக்கள் அதை விளங்க மாட்டார்கள். அதிகமான மக்கள் என்ன செய்யாது, அந்த அந்த டீப்பான விஷயமா இருக்கனால அது அவங்களுக்கு புரியாது. அப்ப இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்வது? ஃபமன் இத்தக சுப்ஹாத், யார் ஒருத்தன் சந்தேகமானதை விட்டு விடுகிறானோ, ஹலால பூரா செய்யறான், ஹராம விட்டு விலகுறான். இதெல்லாம் ஹலால், ஒரு அலிம்சா ஹலால்ங்கிறார், ஒரு அலிம்சா ஹராமுங்கிறாரு, மாத்தி மாத்தி கொடுக்குறாங்க பத்துவா. அது ஒரு மாதிரி, அது அவர் சொல்லும்போது கரெக்ட் மாதிரி தெரியுது, இவர் சொல்லும்போது இது கரெக்ட் மாதிரி தெரியுதா? நீ என்ன பண்ணணும்? வேணாம் விட்டுருவோம், சந்தேகம் வந்துருச்சுல, சந்தேகத்தை விடுறதானே ஒரு அறிவாளி செய்யற வேலை. இப்போ ஒருத்தர் தண்ணி கொண்டாந்து பால் தர்றாரு உங்கள்கிட்ட, பால் தருமா என்ன செய்யறாரு? ஒரு ஆள் சொல்றாரு விஷம் கலந்துருக்குங்கிறாரு, இன்னொரு ஆள் விஷம் கலக்கலங்கிறாரு. இப்ப என்ன செய்விய? என்ன செய்வது கேட்கிறேன். பால் குடிக்கிறதுக்கு பால் தர்றாங்க, ஒரு ஆள் சொல்ற அவர் நம்பிக்கையான ஆள் தான், விஷம் கலந்து குடிச்சிடாத. இன்னொருத்தர் வர்றாரு, அதெல்லாம் கிடையாது பண்ணி குடிப்பா. இப்ப என்ன செய்விய? கன்ஃபார்மா இருந்தா தான் குடிப்பீங்களா?
எப்படின்னா குடிக்காம இருந்துட்டு போறோம், செத்து போயிட்டு என்ன பண்றது, வேணாம் பண்றீங்களா இல்லையா? அப்ப இதான் மேட்ரு. அப்ப மார்க்கத்துல இப்படித்தான் பண்ணணும். ஒண்ணு ஹலாலா ஹராமான்னு டவுட் வந்துருச்சுன்னா அது விஷமா விஷம் இல்லையா, அந்த டவுட் மாதிரி இப்படி வச்சுக்கிறோங்க. அது விஷமா விஷம் இல்லையா அப்படின்னு சந்தேகம் வந்தால் நம்ம என்ன முடிவு எடுப்போம்? அல்ல இது கேட்பான்ல மறுமையில, ஏன்டா இதுக்கு மட்டும் எப்படி முடிவு எடுத்த, விஷமா விஷம் இல்லையான்னு சொல்லும் போது இப்படி கரெக்டா நீ முடிவெடுத்த, அப்ப ஹலாலா ஹராமான்னு முடிவு வரும், நீ ஹராம்னு போயிட வேண்டியானே, விட்டுட்டு போயிட வேண்டியானப்பா, சந்தேகம் வந்துருச்சா இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமன் இத்தக சுப்ஹாத், யார் சந்தேகமானவற்றை விட்டு விலகிக் கொள்கிறாரோ, இஸ்தப்ரஅ லி தீனிஹி வ இர்லிஹி, அவனுடைய மானத்தையும் அவன் காப்பாற்றிக் கொள்கிறான், அவனுடைய தீனையும் காப்பாற்றிக் கொள்கிறான். சந்தேகமானதை விட்டீங்கன்னா தான் தீனை என்ன செஞ்சுக்கிட்டீங்க, மார்க்கத்தை காப்பாத்திக்கிட்டீங்கன்னு அர்த்தம். ஒமன் வக்கா ஃபி சுப்ஹாத், சந்தேகமானதை ஒருத்தன் சாப்பிட்டு விட்டானே, விழுந்து விட்டானே, ஆனால் சந்தேகம் தானே, கன்ஃபார்மா சந்தேகம் தானே சொல்றாங்க, அடிச்சே சொல்லிட்டாங்க ஹராம்னு அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதை ஒருத்தன் செய்ய ஆரம்பித்தானே ஆனால் அவனுக்கு உதாரணம் காட்டுறாங்க. எப்படி உதாரணம் காட்டுறாங்க? ஒரு வேலி போடப்பட்டிருக்கிறது. என்ன வேலி? ஒரு தோட்டம், ஒரு வயல், ஒரு பயிர், இன்னொருத்தருக்கு சொந்தமான அந்த வயலா இருக்கிறது. அதை சுத்தி என்ன பண்ணிருக்கிறாங்க, வேலி போட்டிருக்கிறாங்க. நீ ஆடு மேய்க்கிற, உன் வீட்டு இடத்துல ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற. ஆடு மேய்க்கும் பொழுது நீ ஆட்டை என்ன செய்யணும்னா வேலி ஓரத்துக்கு போகுதுல, அப்ப இழுத்துடணும். ஓரத்துல மேய விட்டேன்னு வையி, ஓரத்துல நிக்குமா அது? ஓரத்துல மேய விட்டு, ஓரத்துல மேயறது ஹராம் இல்ல, உன் வீட்டு ஓரம் தான் அது. வயல் இருக்குது, நம்ம வயல் அடுத்த வயல் இருக்குங்க, அவன் வேலையை போட்டு வச்சிருக்கிறான். நம்ம வயல் எண்டு வரைக்கும் நம்ம இதுதான், அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா அந்த வேலி ஓரத்தில் உள்ள நம்ம இதா இருந்தாலும் இங்க நின்றுகிட்டு தலையை அங்க விட்டுருமே, தாண்டிருமே, பாஞ்சு கூட குதிச்சிருமே. அப்ப இன்னொருத்தனுடைய வயல்ல போனுச்சுன்னா என்ன கதிக்கு ஆளாகும்? அதை கூட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அரசர்களுக்குன்னு சில வச்சிருப்பாங்களாம் அந்த காலத்துல, மன்னர்களுடைய கண்ட்ரோல்ல உள்ளது, கவர்மெண்ட்டுக்கு உள்ளதுன்னு சில வேலி போட்டு வச்சிருப்பாங்க. இது எவனும் உள்ள வரக்கூடாது, இது அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம். அதைத்தான் ரசூலுல்லாஹ் உதாரணம் காட்டுறாங்க. அந்த மாதிரி அரசாங்கத்துக்கு வேலி போடப்பட்ட ஒரு இடத்துல ஓரம் வரைக்கும் நீ போயிடக்கூடாது. அங்கனுக்குள்ள வேலி போட்டிருக்கானா இங்கனுக்குள்ளே ஆட்டம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும். நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த அவ்வளவு தூரம் இருக்கேன்னு இன்னொரு 10 அடி தானே அப்படின்னு போனா உள்ள போனச்சு புடிச்சு கொண்டு பின்னி எடுத்து போடுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எவன் ஒருத்தன் சந்தேகமானதில் விழுந்து விடுகிறானோ, கராயின் யர்ஆ ஹவுலல் ஹிமா, ஹிமான அரசாங்கத்தால் வேலியிடப்பட்டதை சுற்றி, அரசாங்கம் தனக்கென்று வேலியிட்டு இருக்கிறத அதை சுற்றி ஆடு மேய்க்கிறானே அவனை போல இவன் இருக்கிறான். அது எங்க போய் விட்டுரு சமயத்துல யூசிக்கு ஐயோ வாக்கியஹு, உள்ளேயே போய் விட்டுரும். அது ஓரத்துல மேய்ச்சிங்கன்னா உள்ளக போக வேண்டி வந்துடும். அப்போ ஒரு அரசனும் ராஜாவும் ஒரு கவர்மெண்டும் இது தங்களுக்கு எல்லை வகுத்தாங்கன்னா அல்லாஹ் வகுக்க மாட்டானா?
அல்லாஹ்வுடைய எல்லை தான் எது? இந்த சந்தேகங்களுக்குரியது. இந்த சந்தேகத்துக்குரியதுங்கிறதா அல்லாஹ் போட்டிருக்கிற எல்லை. இந்த எல்லைக்கு இந்த பக்கம் நின்றுக்கிறணும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமிலிருந்து நம்ம தப்பிப்பதற்கு வழி சொல்றாங்க. சந்தேகமானதை விட்டு பழவு.